ஆயுத பூஜை பண்டிகையை கொண்டாட கோவை பூ மார்க்கெட்டில் பூ வாங்க மக்கள் கூட்டம் அலைமோதியது. வாழை மரக்கன்றுகள், செவ்வந்தி பூ மாலைகள், பொரிகடலை, மா இலைகள் ஆகியவற்றை வைத்தும் வண்ண வண்ண காகித தோரணங்களால் வாகனங்கள், தொழிற்சாலைகளில் உள்ள கருவிகள் ஆகியவற்றை அலங்கரித்து பூஜைகள் மேற்கொள்ளப்படும். பொதுமக்கள் பலரும் பூஜை பொருட்கள், பூ மாலைகள், வாழை மரக்கன்றுகளை அதிகளவு வாங்கி செல்கின்றனர். கோவையில் பூ மார்க்கெட்டில் அனைத்து பொருட்களும் கிடைப்பதால் பொதுமக்கள் பூ மார்க்கெட்டிற்கு வந்து பொருட்களையும் வாங்கி செல்கின்றனர். மக்கள் கூட்டம் அலைமோதுவதால் ஏற்படும் போக்குவரத்து நெரிசலை காவல்துறையினர் சீர் செய்தனர். பொதுமக்கள் நடந்து செல்வதற்கு இடையூறாக நிறுத்தப்பட்டிருக்கும் வாகனங்களுக்கும் நோ பார்க்கிங் பகுதியில் நிறுத்தியிருந்த வாகனங்களுக்கும் போக்குவரத்து காவல்துறையினர் அபராதம் விதித்தனர். இன்றைய பூ மார்க்கெட் சந்தையில் செவ்வந்தி பூ கிலோ 240 ரூபாயிலிருந்து 350 ரூபாய் வரையிலும், வாழை மரக்கன்றுகள் ஜோடி 200 ரூபாயிலிருந்தும் விற்பனை செய்யப்படுகிறது.
நான் எடுத்தா வில்லங்க தான் வரும். நீங்க தானே அவரு?
போடு, ஒரு கிலோ, ஒரு கிலோ 240 ரூபா, 240 ரூபா, 240 ரூபா, 240 ரூபா, 240 ரூபா.
இந்த வண்டி வாகனங்களை இதுல நிறுத்தாதீங்க. உங்களுக்கு வந்து பார்க்கிங் கொடுத்துருக்காங்க, அந்த பார்க்கிங் கொண்டு போய் நிறுத்துங்க. பொதுமக்களுக்கு பொதுமக்களுக்கு இடையூறு பண்ணக்கூடாது.
பூ மார்க்கெட் விஷயம்.